இந்த ராட்சசன் நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக தானே கூட்டிகிட்டு வந்தான். இப்போ கல்யாணம் பண்ணிப்போன்னு சொல்கிறான். இவனுக்கு என்ன ஆச்சு? எல்லாத்துக்கும் மேலே நீ முன்னாடி எப்படி இருந்திருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு இனிமே எனக்காக இருன்னு சொல்கிறான். அப்போது இன்னும் அவன் என்ன தப்பான பொண்ணுன்னு தான் நினச்சிட்டு இருக்கானா? அப்புறம் எப்படி நம்மளை கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்குறான். வார்த்தையாலேயே எப்படி காயப்படுத்தியிருக்கான் என்ன. இவனை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம காலம் பூரா அந்த தேள் கொட்டுற வார்த்தையால கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாது. என்கிட்ட மட்டும் அந்த 80 லட்சம் இருந்திருந்தா நான் அவன்கிட்ட கொடுத்துட்டு எப்போ தப்பிச்சு போயிருக்கலாம். ஆனால் அதுக்கும் வழி இல்லை, என்ன பண்ணுறது? ஆனாலும் என் மனசில் ஒரு ஓரத்தில் இந்த ராட்சசன் இருக்க தான் செய்கிறான். ஆனாலும் இவனை மாதிரி பணக்காரங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூட ஒரு விளையாட்டாக தான் இருக்கும். கல்யாணம் பண்ணணும், ஒரு வருஷம் 2 வருஷம் கூட வாழ்ந்துட்டா அடுத்து வேற பொண்ணை தேடி போயிடுவாங்க. ஆனாலும் இந்த கல்யாணம் இப்போ நடந்துச்சுன்னா கூட நான் அவரோட சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு தான் சொல்லுவார். என்ன பண்ணுறதுனே தெரியலையே. அக்கா, நீ ஆதிக்கு ஃபோன் பண்ணிட்டியா? ஆமாடி, ஃபோன் பண்ணிட்டேன், இப்போ வருவான்.
ஏய் ஷோபா, என்னாச்சு? இப்போ எதுக்கு அர்ஜென்டா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி என்னை வர வச்ச? அங்க ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆதி, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு அக்காவை பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதனால தான்.
ஷோபா, சரி ஓகே, நீ சாகர் கிட்ட சொல்லிட்டு போயிட்டு வர வேண்டியதானே? வண்டி நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
அதெல்லாம் நீ பார்த்துக்குவாடா, அது எனக்கே தெரியும். ஆனால்
ஆனா என்ன, ஃபர்ஸ்ட் நீ வாயை திறந்து பேசு. ஏய் சோனா, நீயாவது சொல்லு என்ன?
ஆதி, தெரியல, அக்கா சொல்றாங்க ஆத்மிக்க கூட்டிட்டு போக வேண்டான்னு, அதான் எனக்குமே புரியல.
ஷோபா, என்ன ஆத்மிக்க கூட்டிட்டு போகாம நீ எப்படி?
இல்லை ஆதி, அப்பா இது வரைக்கும் என்னையும் சாகரையுமே ஏற்றுக்கல. இப்போ எங்கள் குழந்தைய நான் அவருக்கு காட்ட விரும்பலடா.
ஏய் ஷோபா, நீ என்ன பேசுற? இப்படி எல்லாமா பேசுவாங்க? அவருக்கே உடம்பு சரியில்லை, உன்னை பார்க்கணும்னு வேற கேக்குறாரு.
ஆமா ஆதி, அவர் என்னதான் பார்க்கணுன்னு கேட்குறாரு. நான் அவரோட பெத்த பொண்ணு, கண்டிப்பாக நான் அவரை பார்த்து தான் ஆகணும். ஆனால் என்னோட பையனை அவருக்கு நான் காட்டுறதில்ல.
ஷோபா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. ஒருவேளை நம்ம ஆத்மிக்க பார்த்தா அவரோட கோவம் கண்டிப்பா குறையும்.
இல்லை ஆதி, என் புருஷனை அவர் எப்போ ஏற்றுக்கிறாரோ அப்போந்தான் நான் என் குழந்தைய அவருக்கு காட்டுவேன்.
ஏய் ஷோபா கேளுடி, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே உன்னை பார்க்க கூப்பிடாரு. ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
பரவாயில்லடா, சொல்லக்கூடாது தான். ஆனால் அப்படி ஏதாவது ஆனால் கூட அவர் ஆத்மிக்க பார்க்காமலே போட்டும். கண்டிப்பாக எங்களை ஏற்றுக்காத வரைக்கும் அவரோட பேர குழந்தைய அவர் கண்ணில் நான் காட்ட மாட்டேன்.
சரி, எப்படியோ நான் சொல்றத கேட்க கூடாதுன்னு நினைச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணணும் நீயே சொல்லு.
அது ஆதி, நீ ஒரு வாரம் டேக்கேரில் ஏதாவது விட்டு ஆத்மிக்க பார்த்துக்கோ. நான் ஒரு வாரத்தில் வந்துடுறேன்டா.
ஏய், ஆத்மிக்க பார்த்துக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை, அவனை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீ எப்படி அவனை பார்க்காம இருப்ப?
நான் இருப்பேன் ஆதி, கண்டிப்பாக என்னால் இருக்க முடியும். நான் இருந்துப்பேன். வீடியோ காலில் கூட நான் அவனை பார்த்துக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக என்னால் அங்கே அவனை கூட்டிகிட்டு போக முடியாது.
ம் உன் அன்பு புருஷன்கிட்ட நீ இதை சொன்னியா?
சாகர்கிட்ட நான் சொல்லிட்டேன். அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டார். நீ பத்திரமா பார்த்துக்கோ, ஆனால் நீ பார்த்துப்ப, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதுலெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அவர் ஏதாவது கேட்டாருன்னா?
கண்டிப்பாக கேட்பாரு தான் ஆதி. என்னையும் என் ஹஸ்பண்டையும் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா என் குழந்தைய அப்பாவுக்கு கண்டிப்பாக காட்டுவேன்.
சரி, என்னவோ பண்ணு. ஆத்மிக்க நான் பார்த்துக்கிறேன், நீ அவனை பற்றி எதுவும் ஒரி பண்ணிக்காத.
Thanks ஆதி.
ஏய், என்ன புதுசாக thanks எல்லாம். சரி, நான் உங்களுக்கு வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஆத்மிக்குங்க?
அவன் மாடியில் தாண்டா தூங்கிட்டு இருக்கான்.
சரி, நான் அவனை எடுத்துட்டு வந்துடுறேன். ஒரே டென்ஷனாக இருக்கே. இந்த மானசா ஆத்மிக்க பார்த்து போலா இல்லையா? இப்பதான் அவகிட்ட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். அதுக்கு அவ பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அவகிட்ட ஒரு குழந்தைய பார்த்துக்க சொன்னா என்ன நினைப்பா? கண்டிப்பா பார்த்துக்கணும். நான் சொன்னா அவ கேட்டுதானே ஆகணும். ஐயோ, எனக்கு என்னாச்சு? நான் எதுக்கு இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்? திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுது. என் கூடவே அவ இருக்கணும்னு தோணுது. ஆனா அதே டைம் அவ அம்மா மேல இருக்கிற கோவம் எனக்கு இன்னும் இருக்கதான் செய்யுது. ஆனா கண்டிப்பா எங்க அப்பாவோட சாவுக்கு அவங்க அம்மா காரணம் இல்லை அப்படின்னு நிரூபிக்கிற வரைக்கும் எனக்கு அவ மேல இருக்கிற கோவமும் இருந்துட்டு தான் இருக்கும். அவளும் விசாரிச்ச வரைக்கும் நல்ல பொண்ணு இல்லைன்னு தான் சொல்றாங்க. எப்படிதான் அவளை முழுசா என் மனசு ஏத்துக்கிட்டதுன்னு தான் புரியல.
அழகி படுத்த உடனே எப்படிதான் தூங்குறாலும் தெரியல. சரிடா ஆத்மிக்குட்டி, நீயும் இந்த அழகி கூடயே சேர்ந்து தூங்கு. மார்னிங் பார்க்கலாம். ஆத்மிக்குட்டி, நீ 1 வீக் டேடி கூட தான் இருக்க போற.
ஐ ஜாலி ஜாலி. ஆனா மம்மி எங்க டாடி?
மம்மி வேலை விஷயமா வெளியில போயிருக்காங்க, சீக்கிரமாவே வந்துருவாங்க. சரியா?
டாடி, அப்போ நீங்க என் கூட தான் ஃபுல்லா இருப்பீங்களா?
ஆமா செல்லம், இந்த 1 வீக் டேடி உன் கூடவே தான் இருப்பேன்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
வா மனசா, இது ஆத்மிக். இவங்க அம்மா ஒரு வாரத்துக்கு ஊருக்கு போயிருக்காங்க. அதனால இவன் ஒரு வாரம் நம்ம கூட தான் இருப்பான். நீ கொஞ்சம் அவனை பார்த்துக்கிறியா?
டாடி, இந்த ஆன்ட்டி யார் டாடி?
ஓய், என்ன யோசிச்சுட்டே நிற்கிற?
அதெல்லாம் ஆஃபீஸ்க்கு.
1 வீக் ஆஃபீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம், இவன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு. என்ன சொல்ற?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, ஓகே, குட்.
ஆனால் எனக்கு குழந்தைங்களெல்லாம் அவ்வளோவா பார்த்து பழக்கம் இல்லை. அதனால அவனுக்கு எப்போ ஃபுட் கொடுக்கணும்லாம் எனக்கு தெரியாதே.
நான் தான் உன் கூட இருக்கிறேனே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழந்தைய பார்த்துக்கணும், ஓகேவா?
ம். ஆத்மி குட்டி, ஆண்டி கிட்ட வரீங்களா? ஐ ஆண்டி, நீங்கள் அழகாக இருக்கீங்க. <laughs> நீங்கள் கூட க்யூட்டாக இருக்கீங்க.
என்னடா ஏன் அழ நீ அழகுன்னு கொஞ்சிட்டு இருக்க?
டாடி, நான் தான் உங்க செல்லம், நான் தான் உங்க ஆளு.
ஏய். <laughs> ம். ஆனா கல்யாணத்தை பத்தி கேட்டோம், ஆனா அவ பதில் இன்னும் சொல்லவே இல்லையே. ம் ம் இவளோட பதிலை கேட்கறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு ஓகேனா அவளுக்கும் ஓகே தான். எனக்கு ஒன்று பிடிச்சிருந்துச்சுன்னா அது எனக்கு வேணும். ஆனால் மனசா உன்னை என்னால் அதிகாரத்தோட வாங்கிட முடியும். ஆனால் எனக்கு அது முக்கியம் இல்லை, உன்னோட மனசு அதில் என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஆத்விக்குட்டி, நீங்கள் கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு இருங்க, டேடி இப்போ வரேன்.
Okay daddy, love you.
Love you two செல்லம். சரி செல்ல குட்டி போய் சமத்து பிள்ளையா விளையாடுங்க. மானசா,
இவன் இப்போ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
ஏய் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஏய் முகத்தை பார்த்து பேசு. இங்க வா.
நான் இங்கேயே நினைக்கிறேன்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
சிரிப்பை பாரு.
மானசா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டேன், நீ எந்த பதிலும் சொல்லலை. ஏய், நான் கேட்டுட்டே இருக்கேன், இப்படி பதில் சொல்லாம இருக்க. உன்னோட மௌனத்தை நான் சம்மதமா எடுத்துக்கணுமா?
சில விஷயங்கள் நமக்கு பிடிக்கலன்னா அதுக்கு பதில் சொல்லாமல் விலகி போகிறது கூட நல்லதில்லை. அதை அப்படி கூட எடுத்துக்கலாம்.
என்ன அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு பிடிக்கல?
இல்லை, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சத்தியமாக பிடிக்கவே இல்லை.
ஏய், எதுக்காக இப்படி விலகுற? நான் உனக்கு என்ன பண்ணனே? எதுக்காக உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல?
எனக்கு உங்களை பிடிக்கல, அதனால தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்.
அதான் எதுக்கு உனக்கு என்ன பிடிக்கல? ஏய் சொல்லுடி, இப்போ சொல்ல போறியா இல்லையா?
நான் பிடிக்கலன்னு சொன்னா கூட என்னை கட்டாயப்படுத்தி உங்களால் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஏன்னா உங்ககிட்ட பணம் இருக்கு. ஆனால் கண்டிப்பாக என்னால் முழு மனசோட உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏய், அதான் ஏன் முடியாது? வேற யாரையும் தான் நீ லவ் பண்ணலே, அப்புறம் என்ன?
நான் விரும்பலை தான். ஆனாலும் உங்களோட இந்த சர்வாதிகாரத்தால் என்னோட மனசை வாங்க முடியாது. உங்ககிட்ட இருக்கிற காசை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் வாங்கலாம், ஆனால் என்னோட மனசை வாங்க முடியாது.
இங்க பார் மானசா, நான் பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன். ஏதோ ஒன்று எனக்கு பிடிச்சிருக்கு, என் லைஃப்ல நீ கூட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதுக்காக தான் இவ்வளோ பொறுமையா பேசிட்டு இருக்கேன். அதை அட்வான்டேஜா எடுத்துட்டு பேசாத. நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமான்னு கேட்டேன்.
அதுதான் நான் சொன்னேன், சம்மதம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் என்ன சம்மதமா இல்லையான்னு கேட்டுட்டே கட்டாயப்படுத்துறீங்க. சம்மதம் இல்லைன்னா விட்டுட வேண்டியதானே?
மேடம், ஏன் சம்மதம் இல்லைன்னு சொல்லுங்க.
என்ன மாதிரி ஒரு கேவலமான குணம் பிடிச்சவளை நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புறீங்க? இத்தனை நாளா எங்க அம்மாவை மாதிரி நானும் வாழணும்னு நினைச்சீங்க. திடீர்னு என்னை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை ஃபுல்லாக கூடவே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏய், அப்படியெல்லாம் இல்லை, நான் உன்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு எத்தனை நாளைக்கு? ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு தூக்கி போடுறதுக்கு தானே?
ஏய், ஓவரா பேசிட்டே போற மனசா, நான் பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறதுனால என் தலையில ஏறி மிதிச்சிட்டு இருக்காத. எதுக்காக இந்த மாதிரி பேசுற? நான் என்ன பண்ண உன்ன நீயே சொல்லு.
என்ன பண்ணலை? இவ்வளோ நாளா நீங்கள் என்னை எவ்வளோ பாடுபடுத்தியிருக்கீங்க, எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கீங்க. அந்த அந்த பேசிய பேச்செல்லாம் எனக்கு இங்கே இங்கே பதிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக அந்த ரணம் எல்லாம் ஆறவே ஆறாது. நீங்கள் எவ்வளோ ரணப்படுத்தினாலும் அதெல்லாம் மறந்துட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ கேவலமானவே இல்லை. நீங்கள் என்னை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கீங்க, அதுக்காகலாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஐயோ கடவுளே, போறியா நீ?
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை.
என்னடா ஆச்சு உனக்கு? எதுக்கு இவ்வளோ கோவம்? ஆதி, வர்ஷினிய மறுபடியும் ஏதாவது செஞ்சுட்டே என்ன?
ஆமாடா, அவளை நான் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறேன். எனக்கு வேற வேலையே இல்லை. போடா அந்த பக்கம், கோவத்தை கிளப்பாம.
இவன் என்ன கொலை கோவத்துல வந்து உட்காந்துருக்கான்? டேய், ஃபர்ஸ்ட் எதுக்கு இவ்வளோ கோவமா வந்திருக்கேன்னு சொல்லு.
டேய், தேவையில்லாம என் மனசை குழப்பி விட்டது நீ. இப்ப நீ வந்து கூலா உட்காந்து பேசிட்டு இருக்க. உனக்கு வேற வேலை வெட்டியே இல்லையாடா?
டேய் மாப்பிள்ள, நான் என்னடா பண்ணேன்?
கொஞ்ச நேரம் என்ன சும்மா இருக்க விடுடா.
சரி சரி, அதுக்கு முன்னாடி என்னோட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் உட்காந்துரு.
ஒன்னு.
சரி சரி, கூல். எதுக்காக இந்த டென்ஷன்னு சொன்னாதானடா தெரியும்.
டேய், நீ தானடா வந்து என்கிட்ட சொன்ன.
டேய், நான் நிறைய சொல்றேன், அதுல எதுன்னு நீ சொன்னாதானடா தெரியும்.
நான் மானசாவை லவ் பண்றேன், அது இது அப்படி இப்படின்லாம் நீ தானே சொன்ன.
ஆமா, நான் தான் சொன்னேன். அது உண்மைதானே, அதை தான் சொன்னேன்.
டேய்.
இங்க பாரு, உன் மனசை பத்தி உனக்கே தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரியும். அவளை நீ காதலிக்கிற, அது எனக்கு தெரியும். இத்தனை வருஷமா நான் உன் கூட சுத்துறேன். எந்த பொண்ணையும் நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினதும் இல்லை, கேர் பண்ணதும் இல்லை. அதை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன், உண்மையாவே மானசாவை நீ காதலிக்கிற.
டேய், நீ சொன்னதை கேட்டு அவகிட்ட பேசினேன். அதுக்கு அவ என்ன சொல்றா தெரியுமா?
டேய், என்ன சொன்னா? மறுபடியும் அந்த பொண்ணை கோவத்துல என்னடா பண்ணி தொலைச்ச?
டேய், நான் அவளை ஒன்றும் பண்ணலடா. அவ தான் என்ன போட்டு படுத்துறா.
என்ன பண்ணாவ உன்ன?
நாம கல்யாணம் பண்ணிக்கலான்னு அவகிட்ட சொன்னேன். அவ என்னால் உங்களை கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்றா. டேய், நான் என்ன அந்த அளவுக்கு குறைஞ்சு போயிட்டேனடா?
என்னடா சொல்ற நீ? அவ முடியாதுன்னு சொல்லிட்டாளா?
பெரிய டேஷ் மாதிரி ஒரு பொண்ணோட மனசை உங்களால வாங்க முடியாது, எதை வேணாலும் நீங்க காசு கொடுத்து வாங்கலாம்னு தத்துவம் பேசுறாடா.
உண்மைதானடா. கண்டிப்பா உன்கிட்ட இருக்கிற காசை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் வாங்கலாம். ஆனா ஒரு பொண்ணோட மனசை வாங்க முடியாது தானே?
டேய் இங்க பார், நீ என் கோவத்தை மறுபடியும் கிளறாத, பொறுமையா இழுத்து பிடிச்சி பேசிட்டு இருக்கேன்.
கூல்டா ஆதி, கூல்.
டேய் சுண்டக்கா சைஸ் தாண்டா இருக்கா, அப்படி இருந்தும் என்ன பேச்சு பேசுறாடா, என்ன வாயிடா அவளுக்கு.
டேய், இதுக்கே இப்படி சொன்னா எப்படி? இவங்களை காதலிச்ச அப்புறம் மானம் ரோசம் எல்லாம் பார்க்கவே கூடாது.
டேய் பொறுமைய ரொம்ப சோதிக்கிறடா நீ.
சரி சரி, இப்போ என்ன பண்றது?
நீ தான் சொல்லணும். நான் பாட்டுக்கு தானடா இருந்தேன், நீ தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, காதல் கத்திரிக்கோ அது இதுன்னு சொன்ன.
அடப்பாவி, என்னடா நீ? சரி சரி, ரொம்ப முறைக்காதடா. என்னதான் சொன்னா வர்ஷினி?
அதான் அவளோட மனசை என்னால விலை கொடுத்து வாங்க முடியாதான்.
உண்மைதானே மச்சி?
டேய் ஏன்டா நீயும் இப்படி பேசுற?
டேய் ஆதி, ஒன்று அவ மனசை புரிஞ்சுக்க நீ ட்ரை பண்ணி அவளுக்கு என்ன தேவையோ என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நடந்துக்க பாரு.
இல்லைன்னா இன்னொன்னு என்ன?
இல்லைன்னா அவளுக்கு உன்னை பிடிக்கலன்னு விட்டுரு.
ஓ விட்டுட்டு
விட்டுட்டு உன் வேலையை பாரு. காதல்லாம் எல்லாருக்கும் சக்சஸ் ஆகணும்னு கிடையாதுடா.
டேய் காலுக்கு வாக்காதான் இருக்க, மிதிச்சு தள்ளிடுவேன், போயிருடா.
டேய், நான் என்னடா பண்ணேன்?
டேய் நகுல் இங்க பாரு, இந்த ஆதிமித்திரன் லைஃப்ல சக்சஸ் மட்டும்தான் இருக்கும், அதுல எப்பவுமே தோல்வின்றதே கிடையாது. அது பிஸ்னஸா இருந்தாலும் சரி, என்னோட வாழ்க்கையிலையும் சரி. அதனால கண்டிப்பா நான் கல்யாணம் அப்படின்னு ஒன்று பண்ணா அது அவ்வளவுதான்.
டேய் ஆதி, இது உன்னோட பிஸ்னஸ் இல்லடா, இது மனசு சம்மந்தப்பட்டது.
டேய் நான் மானசாவை கல்யாணம் பண்ணிப்பேன். எவ்வளோ திமிரு அவளுக்கு, அதுவும் நான் அவளை விரும்புறேன் அப்படின்னு தெரிஞ்சும் என்னை ரிஜெக்ட் பண்றா அப்படின்னா எவ்வளோ தைரியம் வேணும்.
டேய் ஆதி, இங்க பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத. உனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு உன்னை பிடிக்கிற மாதிரி நீ நடந்துக்கோ.
ஓஹோ, நான் அவளுக்கு பிடிக்கிற மாதிரி என்ன மாத்திக்கிட்டு நடந்துக்கணுமா என்ன?
ஆமாம், அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஹே what, அவ பின்னாடி நான் அலையணுமா? அதுவும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்ன மாத்திக்கணும்?
மாத்தினா என்னடா தப்பு?
டேய், என்னோட கண்ணசைவுக்காகவே பல மாடல், அதுவும் டாப் லெவல் மாடல் வரைக்கும் பின்னாடி சுத்துறாங்க. இதுல இந்த சுண்டக்கா பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கணுமா?
அந்த டாப் லெவல் மாடல்ஸ் எல்லாம் பிடிக்கலன்னு தானடா இந்த சுண்டக்க பொண்ணு வேணும்னு உன்னோட மனசு அடம் பிடிக்குது. அப்புறம் என்ன? டேய் ஆதி, இங்க பாரு, எல்லாரையுமே காசு கலையிற உன் பின்னாடி சுத்துற அந்த மாடல்ஸ் கூட கம்பேர் பண்ணாத. அந்த பொண்ணுக்குன்னு ஒரு மனசு இருக்கு. அதை சுக்கு நூறா ஆல்ரெடி பல தடவை உடைச்சிட்ட. இனிமேலும் உடைக்காம அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணு. அதுதான் உனக்கு நல்லது.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன்? அவ பின்னாடி சாக்லேட் பாய் மாதிரி சுத்தி நீல் டவுன் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொல்றியா? இல்ல அவளை காதலிச்சுட்டு ரோஸ் கொடுத்துட்டு டெய்லி அவ பின்னாடியே சுத்தி ஓகே சொல்ற வரைக்கும் காத்திருக்கணும்னு சொல்றியா?
<laughs> ஆமாண்டா, காத்து தான் இருக்கணும். கண்டிப்பா காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா பொண்ணுங்களோட மனசை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. எவ்வளோ மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே பொண்ணுங்களோட மனசை கண்டுபிடிக்கிறதோ அதோட ஆழத்தை கண்டுபிடிக்கிறதுக்கோ எந்த ஒரு மிஷினும் இல்லை. உனக்கு தெரியும் தானே?
அதை கண்டுபிடிச்சு மட்டும் என்ன பண்ண போறோம்?
இதுதான்டா உன் பிரச்சனையே. எப்பவுமே பிஸ்னஸையும் பொண்ணுங்களையும் ஒன்றா பார்க்காத. பிஸ்னஸ் வேற, பொண்ணுங்க வேற. நீ உண்மையாவே ஒரு பொண்ணை காதலிக்கிற அப்படின்னா அந்த பொண்ணோட மனசை நீ புரிஞ்சுக்க பார்க்கணும். அவளுக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, நீ எப்படி நடந்துக்கிட்டா அவளுக்கு பிடிக்கும், எல்லாத்தையும் பாரு.
அவளுக்கு எது பிடிக்குன்றத பத்தி நீ யோசிக்க சொன்ன. ஆனா அவளுக்கு எது பிடிக்காதுன்னு தாண்டா என் மனசு யோசிக்குது. சரி ஓகே, நான் எப்படியாவது அவளை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறது ரொம்ப நல்ல டிசிஷன். அது உன்னோட அத்தையோட பொண்ணுடா. அவளுக்கு யாரும் இல்லாதப்ப நீ தான் ஆதரவாக இருக்கணும். அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழுற வழியை பாரு.
சரி சரி, ஓவரா வயசான தாத்தா மாதிரி பேசிட்டு இருக்காத. நான் எப்படி அவளை கரெக்ட் பண்றதுன்னு பாக்குறேன்.
கரெக்ட் பண்றதுன்ற வார்த்தையே தப்புடா. அதெல்லாம் அந்த மாதிரி சொல்லாத. அவ மனசை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பாரு, புரியுதா?
சரி சரி, புரியுது. வா கிளம்பலாம்.